Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம மிதுன ராசி நேயர்களுக்கு 2025 என்ன ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து தரப்போகுது, நீங்கள் எதிர்பார்ப்புகள் உங்களோடது என்ன, ஓகேவா? சரி, பார்க்கலாமா? நீங்கள் வந்து இந்த மிதுன ராசி நேயர்கள் கரண்ட்டில் நிறைய யோசனையில் இருக்கீங்க, ஓகேவா? உங்களோட இது வந்து எப்படின்னா, நீங்கள் எதையுமே வந்து ஒரு பொறுமையாக நிதானமாக யோசித்து முடிவெடுத்து பண்ணுற அந்த விஷயங்கள்லாம் இப்போ பண்ணுறது கிடையாது கொஞ்ச நாளாக. ஆமாவா இல்லையா? என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களை சுற்றி இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லைனா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸு அவங்கக்கிட்ட எல்லாம் போயிட்டு நீங்கள் ரொம்ப உளறுவ, அதான் சொல்கிறது, உங்களை அறியாமல் நீங்கள் உங்ககிட்ட அந்த இதுவும் இருக்குது, ஆமாவா இல்லையா? உங்களோட சில அந்த குணாதிசயங்கள் சொல்கிறேன். திடீர் திடீர் நீங்கள் வந்து எதையுமே வந்து உள்ளே வச்சுக்க மாட்டீங்க. எந்த ஒரு சீக்ரெட்டும் அவ்வளோ இதுவாக இருக்காது உங்ககிட்ட. அப்படியே காற்று போன போக்கில் அப்படியே சொல்லிகிட்டே போயிடுவீங்க, எல்லாம் அப்படியே கொட்டிடுவீங்க. ஆமாவா இல்லையா? அதே மாதிரி பொறுமை, நிதானம் அந்த இது இருக்காது உங்களுக்கு. எல்லா விஷயத்துலையும் துரு துருன்னு இருப்பீங்க. எந்த வேலையும் வந்து சட்டு சட்டுன்னு முடிச்சுட்டு போயிடுவீங்க. ஒரு நார்மல் பர்சன் பண்ணுற அந்த இது இருக்காது உங்ககிட்ட. ரொம்ப ஃபாஸ்ட்டு, வேகம் வேகம் வேகம். அப்படியா? வேகம் அதிகம் உங்களுக்கு. ஆனால் கொஞ்ச நாளாக ரொம்ப ஃபெயிலியர் பார்த்துட்டீங்க. அதனால் என்ன பண்ணிட்டீங்கன்னா, கீரஸ் போட்டு மற்றவங்க யாராவது சொல்கிறத, ஏன்னா நம்மளது தான் ஃபெயிலியர் ஆகுது, அவங்க சொல்கிறத கேட்போம் அப்படி சொல்லிட்டு உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட பேச்சை கேட்டு நிறைய ஃபெயிலியர் பார்க்குறீங்க. அது வந்து உங்களோட ஜாபில் தெரியுது. அதே மாதிரி உங்களோட மேரேஜ் லைஃப்லையும். இதுக்கு காரணமே உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க. என்ன சொல்கிறது, உங்கள் ஃபேமிலிக்குள்ளே தான் இருக்காங்க உங்களை எப்படி ஃபெயிலியர் பண்ணுறது யோசிங்கயா. ஃபேமிலி மெம்பர்ஸ்னால இந்த காலத்தடை, இந்த ஃபெயிலியர்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. திருமண தடை, ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வரீங்க. அதே மாதிரி ஜாப் கேரியரில் சிலருக்கு வந்து புதிய முடிவுகள், புதிய ஐடியாக்கள் வரலாம் இந்த வருஷம் உங்களுக்கு. அதை எக்ஸிக்யூட் பண்ணும் போது தான் ஃபெயிலியர், அதுதான் ரொம்ப பயம். இப்போ பாஸ்ட்லேயும் அந்த ஃபெயிலியரை நீங்கள் நிறைய 2024 பார்த்துருப்பீங்க. இது எதுக்கு, என்னதான், எதனால் இந்த காரணம், அப்படி எது என்ன இதுக்குள்ளே இருக்க மெயின் விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்போ தான் நீங்கள் வந்து விஷயம் தெரிஞ்சு போச்சு இல்லை, இனிமேல் நீங்கள் வந்து அவேராக இருக்கணும். முடிவுகளை நீங்கள் எடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, உங்களுக்கு ஆசிலேஷன் இருக்குது, உங்களுக்கு அந்த ஏன்னா ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க, ரெக்கார்டு தான், ஆழ்மன பதிவு ரெக்கார்டு ஆயிடுச்சு.
புதிய வருஷம் நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு அபேண்டன்ஸ் இருக்குது, நீங்கள் ஒரு ஸ்டார் மாதிரி மின்னக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும். அப்டேட் பண்ண உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் அதான் சொல்கிறாங்க, உனக்கான பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது 2025. ஒரு பேலன்சிங்கான மனநிலைமை உனக்கு வேணும். இப்போ ரொம்ப அன்பேலன்சிங்காக இருக்கீங்க மிதுன ராசி நேயர்கள். ஆமான்னா எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. அது நீங்கள் வந்து மேரேஜ் லைஃப்க்காக யோசிச்சுட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் பிஸ்னஸ்க்காக பண்ணிகிட்ருக்கீங்கனாலும் சரி, ரொம்ப நாளாக அந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதில் க்ரோத்திங் இல்லை. அதில் ஏதாவது முயற்சி பண்ணலாமா, பண்ண சக்ஸஸ் ஆகுமா, அதில் இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் போடலாமா, அந்த மாதிரிலாம் ஐடியா இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு உங்களை கிளன்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆழ்மன பதிவுகள் ரெக்கார்டு இருக்கான்னு பார்த்து அந்த ரெக்கார்டை கிளியர் பண்ணிவிட்டு உங்களோட ஆரோ சக்கராவை பவர் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணுங்கள். லைஃப் கோச்சிங் கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எனர்ஜி வந்து நல்லா இருக்குது. உங்களுக்கு 2025 இத்தனை நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. பட் ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு உங்களோட எனர்ஜியை நீங்கள் நிறைய விரயம் பண்ணி உங்களை வந்து ஜீரோவாக்கி வச்சுருக்கீங்க. எப்படி இருந்தேன்னா நான் இப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. ஆமாவா இல்லையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய பர்சன் தான் நீங்கள், துரு துருன்னு இருக்கக்கூடிய பர்சன். இந்த 2025 நீங்கள் எடுக்க வேண்டிய ஆக்ஷன் இதுதான். உங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கணும். உங்களோட கார்டியன் ஏஞ்சல் சொல்லிட்டாங்க, அவங்க கையில் அவங்க வந்து ஒரு அன்பேலன்சிங்கில் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சிட்ருக்கீங்களாம். உங்களுக்கு அந்த நிறைவான தன்மை உங்களை ஒரு பேலன்சிங்காக நீங்கள் வச்சுக்கும் போது உங்களுக்கான அந்த நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் ரீதியான பிரச்சனைகள் ஷார்ட் அவுட் ஆகும். நீங்கள் பார்க்குற வேலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஜாப் கேரியர் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி. அதே மாதிரி திருமண தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் ஹீல் பண்ணிக்கணும். சில பேருக்கு திருமண தடை இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு வந்து வீடு வண்டி வாகனம் வாங்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட அதில் ரொம்ப நாளாக தடை இருந்துகிட்ருக்கு. யோசித்து வச்சுருக்கீங்க, நம்ம ஒரு வீடு வாங்கணும், நம்ம ஒரு இடம் வாங்கணும், இடம் வாங்கி வீடு கட்டலாம், இல்லைன்னா இருக்கிற இடத்துல இருக்கிற வீட்டை ஷிஃப்ட் பண்ணணும். அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தால் கூட இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு போகலாம், அதை புதுசாக புதுப்பிச்சு அப்படி சொல்லிவிட்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு ஐடியா, வீடு சம்மந்தமான விஷயங்கள் அது எல்லாமே வந்து கைகூடும். ஆனால் அதில் ஏதோ ஒரு அப்டேட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம், ஏதோ தடங்கள் அங்கே நிற்கிது. அந்த வீட்டு விஷயத்தில் உங்களுக்கு இது வரைக்கும் எந்த முன்னேற்றமும் இல்லை. அதுக்கு காரணம் உங்களோட ஆரா சக்கரா இம்பேலன்ஸ் காமிக்கிறாங்க. உங்களோட எனர்ஜி ரொம்ப வீக்காக இருக்குது.
இப்போ வந்து இந்த மாதிரி டைமில் வந்து உங்கள் கர்மா ரொம்ப வேலை செய்யும். நீங்கள் என்ன தான் உழுந்து பிறண்டு நீங்கள் வந்து கோயிலில் போய் 1008 அங்க பிரதர்ஷனம் பண்ணாலும், நீங்கள் அந்த தீபம் இந்த தீபம் எந்த தீபம் ஏற்றினாலும் உங்களுக்குள்ளே இருக்க உடல் மனம் ஆன்மாவை நீங்கள் கவனிக்காமல் விட்டிங்கன்னா உங்களால் அவங்க கொடுக்குற நல்ல விஷயங்கள் அவங்க கொடுக்குறாங்க, அவங்க பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்களே, பிரபஞ்சம் உங்களுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் என்ன காடு வணங்குறீங்களோ அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு யூனிவர்ஸ் ரெடியாக இருக்காங்க. வாங்கிக்க நீங்கள் ரெடியா? உங்ககிட்ட இவ்வளோ பயம், கோழத்தனம், இவ்வளோ அது அப்படி தான் சொல்லணும். பின்ன இதுக்கு மேலே எவ்வளோ சொல்கிறது நான்? நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க. குட்டு குட்டு குனிஞ்சிக்கிட்டே போகாதீங்கப்பா, கொஞ்சம் நிமிருங்க. அட்ஜஸ்ட் பண்ணலாம், ஆனால் அடிமையாக இருக்கக்கூடாது. அடிமையாக இருக்கீங்க, அதனால தான் சொல்கிறேன். ஒரு மாற்றம் வேணும், ஓகேவா? எதுவாக இருந்தாலும் ஒரு மாற்றம் வேணும்ல. மாற்றம் ஒன்றே மாறாதது. மாறுங்க. ஆக்ஷன் எடுக்க சொல்கிறாங்க. 2025 நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது ஆக்ஷன் தான். நீங்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோயின், ஹீரோ. இந்த மிதுன ராசி நேயர்கள் வந்து ஒரு இடத்துல நிலையாக நீங்கள் இருக்க மாட்டீங்க, மாறிக்கிட்டே இருக்கும். மைண்டு மாறும், உங்களோட இடமும் மாறும். ஆமாவா இல்லையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேலன்சிங் வேணும் கண்டிப்பாக. இந்த வருஷம் ஒரு பேலன்சிங்கான வருஷமாக இருக்குது. ஆனால் உங்ககிட்ட அந்த பேலன்சிங் இல்லை. மெட்டீரியலிஸ்டிக் விஷயமும் உங்களுக்கு நல்லா வருது வாய்ப்புகள். அதே மாதிரி நல்ல உறவுகள் அமையறதுக்கு சான்சஸ் இருக்குது. திருமணம் பாக்கியம் இருக்குது. இதெல்லாம் நடக்கணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை பேலன்சிங்காக வச்சுக்கணும். உங்களோட ஏஜ் குரூப்லாம் பார்த்தீங்கன்னா 25, 20 அந்த ரேஞ்சில் இருக்குது ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் வந்து அபவ் 50, 45 அந்த மாதிரி இருக்கீங்க. உங்களுக்கான அந்த விஷயங்கள்லாம் ஏன் இன்னும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மன வேதனை, பதட்டம்லாம் இருக்குது உங்களுக்கு. 2024 ஃபுல்லாக இதான் யோசிச்சுன்னு இருந்தீங்க, ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். பட் இந்த வருஷம் இந்த 2025 உங்களுக்கு புத்தி வேலை செய்யும். இப்போ ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கும், மைண்ட் செட் வரும். ஏன்னா டிவைன் பாத் சேனல் அடிக்கடிக்கு நீங்கள் பார்க்குறவங்களா இருப்பீங்க. அதனால் ஓகே, இந்த பிரச்சனையை ஓவர் கம் பண்ணணும், இதிலேருந்து நம்ம வெளில வரணும், நம்மளோட ஆழ்மன பதிவு ரெக்கார்டெல்லாம் ரிமூவ் பண்ணணும். இத்தனை வருஷமாக சேர்த்து வச்சுருந்த அந்த குப்பை என்ற விதைகளை அந்த மண் என்ற மனசுக்குள்ளே வச்சுருந்தீங்கல்ல, அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். யாராவது வந்து நம்ம லைஃப் கோச்சிங் கிளாஸ் ஏதாவது கற்றுக்குறீங்க போல், தெளிவாக இருக்க போகிறீங்க, தெளிவான மைண்ட் செட் கிடைக்க போகுது. கம்யூனிகேஷன் இருக்குது. ஒரு சிலர் வந்து ரீகன்சிலேஷன் ஆக போகுது. 2025 ரீகன்சிலேஷன் இருக்குது, ஓகேவா? ஒரு சிலருக்கு நியூ பார்ட்னர் வராங்க. அவங்க வந்து உங்களோட ஒரு 5 இயர்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு 4 இயர்ஸ் அந்த மாதிரி முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் அபவுட் 35, 40 அந்த மாதிரி இருப்பாங்க. நல்ல ப்ரொஃபஷ்னலாக இருப்பாங்க அவங்க, ஓகேவா? பார்க்குற நீங்கள் வந்து பிலோ 40ல் இருப்பீங்க.
ஆனால் ரொம்ப எமோஷ்னல் லாக்கில் இருக்கீங்க, ஹீல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த ஆழ்மன ரெக்கார்டு இப்போ சொன்னல அதெல்லாம் இருக்குது. அப்புறம் இதெல்லாம் என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னா ஸ்க்ரீன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், லைஃப் கோச்சிங் கிளாஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம். அதே மாதிரி உங்களோட அந்த ஆழ்மன ரெக்கார்ட் பதிவுகள் என்ன, அதை பற்றின கொஞ்சம் ப்ரீஃபான விஷயங்கள்லாம் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது. இந்த ஸ்க்ரீனோட எண்டிங்லேயும் நான் அந்த வீடியோட லிங்க்கை கொடுக்குறேன், ஸ்க்ரீன் வரும். அதை ஏதாவது நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அதில் போய் ப்ரீஃபாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து எல்லா வீடியோவிலும் போட போட எனக்கு ரொம்ப வீடியோ பெருசாக போகுது, அதனால் நான் கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து இந்த ஆழ்மன பதிவு என்ன, என்ன பாஸ்ட் ரெக்கார்டுனா என்ன, இதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணாமல் நெக்ஸ்ட்டு போனீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து வீக் ஆகிடுவீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற, ஏன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு எல்லாமே இந்த பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்க. இதை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய அந்த பர்சனாக உங்களை மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி இருக்குது. உங்களோட தொழில் ரீதியான விஷயங்கள், ஜாப் கேரியர், ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதுறீங்க, எல்லாத்துலேயும் வெற்றி இருக்குது. ஓகேவா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற அன்பு பாசம் உங்களுக்கு திரும்ப வந்திருக்கா? நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய கட்டத்தில் நிற்கிறீங்க. தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் ஒரு சிலருக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல இருக்கலாம், இல்லைனா உங்களோட ஃபேமிலிக்குள்ளே இருக்காங்க தேர்ட் பார்ட்டி. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த சுச்சுவேஷன் எல்லாமே 2025 மாறும். ஓகேவா? நீங்கள் வந்து ஃபார்வர்டாக போங்க, திரும்ப திரும்ப பேக் போகாதீங்க. அதுதான் முக்கியமான காலகட்டம். திரும்ப 2025லையும் நீங்கள் வந்து பழைய கதன்னு பழைய குருடி கதவை தரடிங்கிற மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் கர்மாவில் போய் மாட்டிக்குவீங்க கார்மிக்கில். உங்களுக்கு ஏதாவது தெளிவான டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து நிறைய ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்கப்பா, ஒரு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. இப்படி பின்னாடி என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நீங்கள் வந்து மைக்கேல் ஏஞ்சல் முருகர் பக்தராக இருப்பீங்க அதிகமாக. அப்புறம் அந்த கருப்புசாமி வணங்குறவங்க அந்த பவர்ஃபுல் காடை வந்து ப்ரே பண்ணிகிட்ருக்கீங்க. ஆமான்னா கமெண்ட்டில் பதிவிடுங்க பார்க்கலாம். கண்டிப்பாக அவரோட அந்த பிளஸ்ஸிங்ஸ் இருக்குது. உங்களுக்கான புதிய வழிகளை திறக்கிறாரு. Choose new direction. இதை வந்து ஒரு சிலர் பண்ணுவீங்க, போதும் நான் பட்டதெல்லாம் அந்த பாஸ்ட் லைஃப்பில் நான் புதிய வழி எனக்கான வழியை நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்ட் பார்ட்டி இஷ்யூலேருந்து வெளியே வரீங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற அன்பு பாசம் உங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு காரணம் உங்கள் ஃபேமிலியில் நடுவில் ஒரு பர்சன் இருக்காங்க, அது தேர்ட் பார்ட்டி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருப்பாங்க, இல்லைனா ரிலேட்டிவ் அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் நல்ல பலன்கள் இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்க போகுது. இந்த பாஸ்டில் இருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. மூவ் ஃபார்வர்டு, ஓகேவா? Don't go back, that's it.
சரி, உங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் இந்த ரீடிங்கில் என்னென்னா, எஸ்ஆர் நோ கொஸ்டின் கூட இருக்குது. உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் மனதில் நிறுத்திக்கோங்க, ஓகேவா? அந்த கேள்விக்கு பதில் என்ன வருது, உங்களோட நீங்கள் ப்ரே பண்ணுற காட், அது வந்து மைக்கேல் ஏஞ்சல் இல்லைனா முருகர் இல்லைனா நீங்கள் வணங்குற கருப்பசாமி, what ever God, ஓகேவா? இல்லைனா சாமுவேல் ஏஞ்சல், எந்த ஏஞ்சலை ப்ரே பண்ணுறீங்களோ அந்த ஏஞ்சலை மனசில் நினச்சிக்கோங்க. ஸோ இது எல்லா இதுக்கும் நான் கொடுக்குறேன். சரி, உங்களுக்கும் கொடுத்துர்லாம் அப்படின்னு தான். ஃபஸ்ட்டு பைல், இதில் 2 பைல் வைக்க போகிறேன். உங்களுக்கு எந்த பைல் ரெசினேட் ஆகுதோ அதை சூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். ரெடியா? இதில் வந்து பைல் நம்பர் 1க்கு இந்த red colour healing pyramid, pile number 2க்கு ப்ளூ கலர் ஹீலிங் பிரமிட் வைக்கிறேன். டிஃப்ரென்ஸ்க்காக பார்த்துக்கோங்க. சரி, பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு, மிதுன ராசினியர்களுக்கு என்ன ஆன்சர் கொடுக்குறாங்க? பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு இது வந்து ஸ்ட்ராங்கான எஸ் கிடையாது, ஸ்ட்ராங்கான நோவும் கிடையாது, மேபி கார்டு, ஓகேவா? ஸோ உங்களோட கொஸ்டின் எதை பற்றினதாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கொஞ்ச நாளாக நீங்கள் வந்து அது என்னென்ன சொல்கிறது, ஒரு மைண்டு நிலையான மைண்டில் இல்லை நீங்கள். ப்ளஸ் அதாவது பாஸ்ட்டுக்கு போகிறதா இல்லைனா ஃப்யூச்சருக்கு ஃபார்வர்டாக போகிறதா பேக் போகிறதா, பழைய லைஃபாக ஓல்டு லைஃபாக. ஒரு வேலைன்னு வச்சுக்கோங்கன்னு வச்சுங்க, அந்த பழைய வேலையே கண்டினியூ பண்ணலாமா? இதில் எதுவும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, மணி இன்கம் இல்லை, ஒரு க்ரோத்தும் இல்லை, வேலை மட்டும் வாங்குறாங்க பட் எந்த இதுவும் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? நியூ டைரக்ஷன், புதிய விஷயங்களுக்காக மூவ் ஆன் பண்ணணும். அதுதானே புத்திசாலித்தனம். அவங்களுக்கு என்ன பயம்னா, இது மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளான வேலையாக இல்லைன்னா, மணி கம்மியாக தான் இருக்குது பட் கம்ஃபர்டபுள் போகிற இடத்துல இதுக்கு மேலே பிரச்சனை இருந்ததுன்னா, அதெல்லாம் அப்படி அப்படி ஓவர் தாட். முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் அந்த மாதிரி ஃபெயிலியர் பார்த்ததுனால அது ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. இந்த கார்டு எடுத்தவங்க ரெக்கார்டில் இருக்கீங்க. அந்த ஆழ்மன ரெக்கார்ட்லாம் எப்படி கிளியர் பண்ணோம், அது என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் இந்த வீடியோ எண்டில் கூட இருக்குது, அந்த ஸ்க்ரீன் வரும் உங்களுக்கு. நீங்கள் தேவைப்படுறவங்க அந்த வீடியோஸ்லாம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸை பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த ஆசிலேஷன்லேருந்து மூவ் கரெக்டான டைரக்ஷன் எடுக்கணும். உங்களோட இன்ட்யூஷன் கேட்கணும் நீங்கள். அது வந்து மணி ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லைனா ரிலேஷன்ஷிப்காக கூட இருக்குது, ஓகேவா? ஸோ மூணு எனர்ஜி பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களோட கேள்வி ரைஸாக இருக்கும். நான் எதை சூஸ் பண்ணுறது, நான் இதிலே கண்டினியூ பண்ணுறதா இல்லைனா மூவ் ஆன் பண்ணுறதா? உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எதாவது வேணும்னா பர்சனல் ரீடிங்கும் எடுத்துக்கோங்க, ஓகேவா? பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் எப்படி ரெசினேட் ஆச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் பதிவிடுங்க கைஸ். பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, மேபி கார்டு தான் வந்ததுன்னு. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன எதனால் இந்த இது ஸ்ட்ரக் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். Okay, God bless you. இப்போது பைல் 2 பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் மேபி கார்டு. ஸ்ட்ராங்கான எஸ்ஸும் கிடையாது, ஸ்ட்ராங்கான நோவும் கிடையாது. நீங்கள் வந்து அதாவது எப்படின்னா நடந்து போன விஷயங்கள், உங்கள் லைஃப்பில் நடந்த விஷயங்கள் அப்படியே இந்த, அதாவது இப்போ இயர் 2 வந்துச்சு இல்லை, இது வந்து டிசம்பர் 2 இல்லை, 2025 எப்படி இருக்க போகுது, இந்த வருஷம் இப்படியெல்லாம் இருந்துச்சு, ஏன்னா இந்த மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் இவ்வளோலாம் கஷ்டப்பட்டேன், அது மாதிரி உங்களோட ஜாபில் மோஸ்ட் ஆஃப் இந்த பைல் 2 சூஸ் பண்ணவங்க ரிலேஷன்ஷிப்பில் தான் அடி வாங்கியிருக்கீங்க. ஆமாண்ணா கமெண்ட்டில் பதிவிடுங்க பார்க்கலாம். இந்த பாஸ்டில் நடந்த விஷயங்களை நினச்சி நினச்சி ரொம்ப கொஞ்சம் ஹெல்த்தை வந்து இது பண்ணிக்காமல் விட்டுட்டீங்க. ஸோ இது ரிலேஷன்ஷிப் பேஸ்டாக தான் நீங்கள் ரைஸ் பண்ணியிருப்பீங்க 75%. அதர் தென் ஒரு சிலர் வந்து உங்களோட ஜாப்க்காக இருக்கலாம், இல்லைன்னா பிஸ்னஸ்க்காக இருக்கலாம். ஓகேவா? ஏதாவது ஒரு எக்ஸாமினேஷனுக்காக கூட இருக்கலாம். இது வந்து 25% தான். ஓகே, நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு கமெண்ட்டில் பதிவிடுங்க. Thank you, God bless you. Friends, இப்போ நம்மளோட இந்த ரீடிங் உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள். ஏன்னா உங்களோட ஆழ்மன பதிவுகள் ரெக்கார்டு பற்றியும், நீங்கள் எங்கே விர்ச்சுவல் பண்ணணும், எங்கே அந்த இது பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான அந்த நல்ல எனர்ஜியை நீங்கள் ஈர்த்துக்கணும். 2025 நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படி ஆக்ஷன் எடுக்கணும் சூப்பராக சொல்லிட்டாங்க கைடன்ஸ். ஓகேவா? உங்களுக்கு இன்ஃபர்மேஷனும் இருக்குது, கைடன்ஸும் இருக்குது, ரெமெடியும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க. ரெமெடி வேணும்னா ரெமெடிக்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன். ப்ரீவியஸ் வீடியோவில் கொஞ்சம் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு லைஃப் கோச்சிங் கிளாஸ் பற்றி, அப்புறம் உங்களோட ஆழ்மன பதிவு அதை எப்படி ரிமூவ் பண்ணணும், அது என்ன மெத்தடில் அது உங்களை பாதிக்குது, அதெல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ப்ரீவியஸ் வீடியோவில். அதோட லிங்க் வரும், பார்த்துக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு பர்சனல் ரீடிங் இதை பற்றி பேசணும்னு நினச்சிங்கன்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர். வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் ஷார்ட்டாக அனுப்புங்க. உங்களோட queries என்னவோ, உங்களோட ரிக்வஸ்ட் என்னவோ அதை ஷார்ட்டாக சொன்னீங்கன்னா எனக்கு உங்களை ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். பர்சனல் ரீடிங்க்கு வரும்போது உங்கள்கிட்ட நான் ப்ரீஃபாக கேட்பேன் அந்த விஷயங்களை. அதை நான் கேட்டுட்டு தான் உங்களுக்கு வந்து Tarot பார்ப்பேன். ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த லேக்கில் இருக்கீங்கிறது எனக்கு தெரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன். உங்களோட ஆழ்மன பதிவுகள் ரெக்கார்டு இருக்குது, நீங்கள் வந்து ஆரா ஸ்கேன் பண்ணலாம், இல்லைனா வந்து உங்கள் ஆரா சக்கரா பவர் பண்ணுங்கள், இல்லைனா லைஃப் கோச்சிங் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது வந்து செட் ஆகுங்கிறத நான் சொல்லிவிடுவேன். ஓகேவா? லைஃப் கோச்சிங் கிளாஸ் எல்லாருமே இந்த லேக்ல இருந்து நீங்கள் 2025 ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் வருஷமாக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. இறைவன் உங்களுக்கு எல்லா வழிகளும் திறக்கிறார். ஆனால் உங்ககிட்ட இருக்க அந்த ரெக்கார்டு இப்படியும் அப்படியுமா ஆசிலேஷனில் இருக்குங்க நீங்கள். ஓகேவா? அந்த பழைய ரெக்கார்டோட பதிவுகள் அதிகமாக தெரியுது, 75% தெரியுது எனக்கு. அதனால தான் இங்கே பாருங்கள், ஏஞ்சல் கார்ட்லேயே தான் சொல்கிறாங்க, உன்னை பேலன்சிங்காக வச்சுக்கோ, உனக்கு இந்த 2025 பிரைட்டான ஃப்யூச்சராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை தான் சொல்கிறேன். ஒரு சிலருக்கு ஃபேமிலிலேயே கொஞ்சம் ரொம்ப, அதாவது உங்களுக்கு முன்னேற்றம் இல்லாமல் செய்கிறதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்லேயே ஒரு சிலர் தேர்ட் பார்ட்டியாக நிற்கிறாங்க. ஓகேவா? சரி, நம்மளோட ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த காட், நம்ம முருகரை பிடிச்சிருக்கா ஓம் முருகான்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இல்லைனா மைக்கேல் ஏஞ்சல் பிடிச்சிருக்கா மைக்கேல் ஏஞ்சலுக்கு நன்றி சொல்லுங்கள். ஓகேவா? எந்த காட் பிடிச்சிருக்கோ அந்த காடோட நேம் சொல்லி நன்றி சொல்லுங்கள். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் உங்கள் காதில் வந்து விழுதுன்னா இவங்களோட பிராப்தம் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்கலை. உங்களெல்லாம் வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா, நம்ம மைண்டில் இதெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தோமே, நமக்கு வந்து சைன் கொடுக்கவே இல்லையே ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ், முருகர் வந்து நமக்கு சொல்லவே இல்லை, மைக்கேல் ஏஞ்சல் நமக்கு என்ன இது மட்டும் தான் காமிப்பாரா, பட்டர்ஃப்ளை மாதிரி தான் வருவாரா, நமக்கு அடுத்த லெவல் நம்ம எப்படி முன்னேற முடியும், அதெல்லாம் நமக்கு கைட் பண்ணால் தானே சரியாக இருக்கும். இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு குரு உங்களுக்கு குரு கிடச்சிட்டாங்க, ஒரு அதாவது லைஃப் கோச்சிங் கிளாஸ் இருக்குது உங்களுக்கு, அதில் குரு இருக்காங்க. உங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் வந்து உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு உங்கள் வழிகளில் இருக்க ஸ்ட்ரக்கில் இருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? கதவுகள் திறக்கப்பட்டு விட்டது. பட் நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். முக்கியமான கீ உங்கள் கையில் தான் இருக்குது. பேக் போகிறதா ஃபார்வர்டாக போகிறதா நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். God bless you. குருச்சரணம்.